சித்ராகுப்தன் என்பவர் யார்? சித்ராகுப்தனிற்கும் காமதேனு பசுவிற்கும் என்ன தொடர்பு? சித்ராகுப்தனிற்கு ஏன் அப்பெயர் வந்தது? சித்ராகுப்தனுக்கு தனிக்கோயில் எங்குள்ளது தெரியுமா? சித்திரகுப்தனின் பணி என்ன தெரியுமா? சித்திரகுப்தனை ஏன் நாம் வணங்க வேண்டும்? சித்ரா பௌர்ணமிக்கும் சித்திரகுப்தனுக்கும் என்ன தொடர்பு? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். வாருங்கள்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அன்பு உள்ளங்களே, வணக்கம். வாழ்க வளமுடன். எனது காணொளிகளின் நிறை குறைகளை கருத்து பெட்டியில் பதிவு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் என்னால் பதிவு செய்யப்படும் காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய எனது MKV யாதும் ஊரே யாவரும் கேளீர் அலைவரிசையோடு இணைந்திருங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும் நாளை குறிப்பதாகும். சூரிய பகவான் தமிழ் வருடப்பிறப்பில் முதலில் மேஷ ராசியில் சந்திக்கிறார். எந்த நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருகிறதோ அதன் அடிப்படையிலேயே தமிழ் மாதங்களின் பெயர்கள் வருகின்றன. சித்ரா பௌர்ணமியின் வரலாற்றினை பார்ப்போம். சிவபெருமான் தேவலோகத்தில் எல்லோருக்கும் உரிய வேலைகளை பகிர்ந்து கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது மக்கள் செய்யும் பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலேயே அவர்கள் இறந்த பிறகு சொர்க்கம் நரகம் என அனுப்பி வைக்கப்படுவர். அவ்வாறு மக்கள் செய்யும் பாவ புண்ணிய கணக்குகளை சரியாக கணக்கிடும் பணியை செய்வதற்கு ஒருவரை நிர்ணயிக்க சிவபெருமான் எண்ணினார். இதற்காக சிவபெருமான் புதியதாக ஒருவரை உருவாக்க நினைத்தார். இப்படி சிவபெருமான் யோசித்து கொண்டிருந்த போது பார்வதி தேவி ஒரு பலகையில் அழகான ஒரு ஆண்மகனின் சித்திரத்தினை வரைந்து கொண்டிருந்தார். அதனை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அச்சித்திரத்திற்கு உயிர் கொடுத்தார். இவ்வாறு சித்திரத்திலிருந்து உருவானதால் அவரே சித்திரகுப்தர் என அழைக்கப்பெற்றார். சிவபெருமானால் உருவாக்கப்பட்டு உயிர் பெற்ற சித்திரகுப்தர் கைலாயத்தின் சிவபெருமானின் அரவணைப்பில் இருந்தபடியே மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை தொகுத்து கொண்டிருந்தார். இவ்வாறு பாவ புண்ணிய கணக்குகளை தொகுத்து கொண்டிருந்த சித்திரகுப்தன் மீண்டும் ஒரு பிறப்பெடுத்தார்.
தேவலோக தலைவனான இந்திரனுக்கும் அவர் மனைவி இந்திராணிக்கும் மனதிற்குள் ஒரு பெரும் குறை இருந்தது. தங்களுக்கென ஒரு குழந்தை இல்லையே என்ற குறை இருந்து கொண்டே இருந்தது. குழந்தை பேறு வேண்டி சிவபெருமானை நினைந்து இந்திரனும் இந்திராணியும் கடுமையாக தவம் இருந்தனர். இந்திரனுக்கு நேரடியாக பிள்ளை பேறு தர இயலாததை எண்ணிய சிவபெருமான் சித்திரகுப்தனை இந்திரனுக்கு மகனாக பிறக்க வைக்க தீர்மானித்தார். இந்திரலோகத்தில் இந்திரனின் அரண்மனையில் காமதேனு என்னும் பசு இருந்தது. சித்திரகுப்தனை காமதேனுவின் கருப்பையில் புகச் செய்த சிவபெருமான் அப்பசுவின் குழந்தையாக பிறந்து இந்திரனின் குழந்தை பேற்று குறையினை நீக்க ஆணையிட்டார். இந்திரனும் இந்திராணியும் சிவபெருமானின் இக்கருத்தை ஏற்று தங்களுக்கு குழந்தை கிடைத்தாலே போதும் என மகிழ்ந்தனர். இவ்வாறு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி அன்று காமதேனுவிற்கு குழந்தையாக பிறந்தார் சித்திரகுப்தர். சித்திரை மாத சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்ததால் சித்திரகுப்தன் என பெயர் பெற்றார். சித்திரகுப்தரின் அவதார திருநாள் எனவே சித்திர பௌர்ணமி மிகவும் சிறப்பு பெறுகிறது. சித்திரகுப்தர் தனது இளமை பருவத்தில் காஞ்சிபுரத்தில் சிவபெருமானை இணைந்து கடுந்தவம் இருந்தார். சிவபெருமான் சித்திரகுப்தனுக்கு காட்சி தந்து ஏடும் எழுத்தாணையும் வழங்கி யமனின் உதவியாளனாக நியமித்தார். உயிர்க்குலங்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி பராமரிக்கும் பெரும் பொறுப்பினை சித்திரகுப்தனிடம் ஒப்படைத்தார். சித்திரகுப்தன் தக்க பருவம் அடைந்தவுடன் மயனின் மகள்களான நீலாவதி மற்றும் கர்ணாவதி ஆகிய இருவரையும் திருமணம் செய்து வைத்து சித்திரகுப்தனின் பொறுப்புகளை விளக்கி யம தர்மனுக்கு உதவி புரிய அனுப்பி வைத்தார். தனது மனைவியருடன் யமபுரிக்கு சென்ற சித்திரகுப்தன் உயிர் குலங்களின் பாவ புண்ணிய கணக்குகளை மிக துல்லியமாக எழுதி சரியாக இன்று வரை பராமரித்து வருகிறார் என்கின்றது புராணங்கள். ஒவ்வொரு உயிரினமும் இவ்வுலக வாழ்க்கையை விடுத்த பின்னர் சொர்க்கத்திற்கு செல்லுமா அல்லது நரகத்திற்கு செல்லுமா என்பது பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்தனின் கையில்தான் உள்ளது என சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன.
சித்ரகுப்த விரதம். சித்ரா பௌர்ணமி நாளன்று நமது முன்னோர்கள் இரவில் சித்திரகுப்த நாயனாரின் சரித்திர கதையை கேட்பது என வழக்கமாக கொண்டிருந்தனர். கதை நிறைவடைந்த பின்னர் சர்க்கரை பொங்கல், பாயாசம், கொழுக்கட்டை, பணியாரம் ஆகியவற்றை சித்திரகுப்தருக்கு படையலிட்டு விநியோகிப்பார்கள். விரதத்தில் பசும்பால், தயிர், நெய் ஆகியவற்றை விலக்கி விரதமிருந்தால் பாவங்கள் தொலையும் என்பது அவர்களின் பெரும் நம்பிக்கையாக இருந்தது. சித்ரா பௌர்ணமி அன்று அதிகாலை எழுந்து நீராடி உப்பில்லாமல் விரதம் இருக்க வேண்டும். மாலையில் நிலவு உதயமானவுடன் பூஜை அறையில் மாக்கோலமிட்டு ஏடு எழுத்தாணி வைத்து விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல், பயத்தம் பருப்பும் எருமைப்பாலும் கலந்த பாயசத்தை நைவேத்தியமாக செய்து படையலிட்டு வழிபட்டு ஏழை எளியவர்க்கு வழங்கி அன்னதானம் மற்றும் இயன்ற தானங்களை செய்து ஏழை மாணவர்களின் கல்விக்குரிய பொருட்களை கொடுத்து அவர்கள் கல்வி கற்க உதவி புரிந்து விரதத்தினை நிறைவு செய்யலாம். சித்ரா பௌர்ணமி அன்று அன்னதானம் செய்வதே நமது பாவங்களை போக்கும் முக்கிய வழியாகும். இவ்வாறு தானங்கள் செய்வதன் மூலம் சித்திரகுப்தன் மகிழ்ந்து நமது பாவ கணக்கினை குறைத்து புண்ணிய கணக்கினை அதிகரித்து எழுதி நமது மரணத்திற்கு பின் நரக வேதனை குறைந்து சொர்க்கலோகத்தில் இடம்பெறலாம் என சாஸ்திரங்கள் பலவாறாக தெரிவிக்கின்றன. சித்ரா பௌர்ணமி விழா மற்றும் விரதத்தின் பயன்கள். நம்முடைய நல்ல மற்றும் தீய செயல்கள் அனைத்தும் இறைசக்தியால் கண்காணிக்கப்படுகின்றன என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது. இதனால் நாம் தீய செயல்கள் செய்வதிலிருந்தும் எதிர்மறையான எண்ண ஆற்றல்களிலிருந்தும் விடுபடவும் நற்செயல்கள் மற்றும் நேர்மறை எண்ணங்கள் ஆற்றல் பெறவும் வழி கிடைக்கிறது. இதனால் நாமும் நமது சந்ததியினரும் நல்ல நேர்மறை எண்ணங்கள் மற்றும் செயல்களில் ஈடுபட வழி பிறக்கிறது. சித்திரகுப்தருக்கான கோவில்கள். காஞ்சிபுரத்தில் நெல்லுக்கார தெருவில் சித்திரகுப்தருக்கான தனி கோவில் உள்ளது. இக்கோவிலில் சித்திரை மாதத்தில் திருவிழா நடைபெறுகிறது. சித்திரகுப்தருக்கும் கர்ணாவதி அம்மனுக்கும் திருமணம் நடைபெற்று சித்ரா பௌர்ணமி அன்று வீதி உலா நடைபெறுகிறது.
தேனி மாவட்டம் சின்னமனூரில் உள்ள மாணிக்கவாசகர் கோவிலில் சிவபெருமானின் சன்னதிக்கு எதிரே ஒரு தனி சன்னதியில் சித்திரகுப்தர் அருள் பாலிக்கிறார். சித்திரகுப்தர் கேது பகவானின் அதி தேவதையாகும். கேது பகவான் ஞானத்தை வழங்கக்கூடியவர். சித்ரா பௌர்ணமியில் பிற விழாக்கள். சித்ரா பௌர்ணமி நாளில் மண்டூக மகரிஷிக்கு அருள் புரிய கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறுகிறது. காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் நடவாவி என்னும் கிணற்றுக்குள் எழுந்து அருள்வார். நாமக்கல் கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோயிலில் சித்ரா பௌர்ணமி அன்று சித்தர்கள் நீராடிய பொய்கை கோயில் தீர்த்தமான சரபேஸ்வர தீர்த்தத்தில் கலப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்நாளில் சூரியன் மறைவும் சந்திர உதயமும் ஒரே நேரத்தில் நிகழும் அழகை காண்பதற்காகவே கன்னியாகுமரியில் மக்கள் கூடுகின்றனர். இவ்வாறு பல சிறப்புகள் நிறைந்த சித்ரா பௌர்ணமியில் உரிய வழிபாட்டினை உரிய முறையில் நாமும் மேற்கொண்டு இறை உணர்வுடன் வழிபாடுகள் செய்து காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்களை விடுத்து நாமும் நமது சந்ததியினரும் நல்வாழ்வு பெறுவோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.